டீ ஆண்டி இல்ல காபி இல்ல இல்ல டீயே கொடுங்க.
டீ டிராவலர்ஸ் நேயர்களுக்கு வணக்கம்.
போக போக நம்ம நிறைய சம்பவங்கள்லாம் பார்ப்போம், ரெடியாக இருங்க.
லோக்கல் லோக்கல் பிள்ளைங்க ப்ரோ, theni பிள்ளைங்க, நாங்கள் நாங்கள்லாம் theni பிள்ளைங்க ப்ரோ.
லோக்கல் என்ஜாய்.
டீ டிராவலர்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் எங்கள் சொந்த ஊரான theni மாவட்டத்தில் தான் இருக்கேன். நாங்கள் நேற்று வந்தோம். எதுக்கு வந்தோம்னா, எங்கள் அக்காவங்களோட குலசாமி கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நடக்குது, ரெண்டாவது கும்பாபிஷேகம். அதுக்கு தான் வரலான்னு சொல்லிட்டு வந்தோம். அந்த கும்பாபிஷேகத்துக்கு நேற்றே போயிட்டு வந்துட்டோம். நேற்று போயிட்டு நேற்று காலையில் போயிட்டு மதியமே இங்கே வந்துட்டோம். இப்போ கரெக்டாக எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, எங்களோட வெஸ்டர்ன் கேட்ஸ் மேகமலை, மேகமலையில் தான் இருக்கோம். சரி, கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு. சரி, அப்படியே ஒரு நம்ம இயற்கையோட தரிசனத்தை அடைஞ்சிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் அப்படியே வந்தோம். யார் யார் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நானும் நம்ம வின்டேஜ் விக்கியும் தான் வந்திருக்கோம். பைக்கை வந்து ஃப்ரெண்டோட பைக்கை வாங்கிட்டு அப்படியே வந்துட்டோம். இந்த பார்த்தீங்கன்னா நம்ம வின்டேஜ் விக்கி வந்துட்டார்.
ஹாய் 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 ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்னம்மா பேச?
உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா,
ரெண்டு பேருமே ஒரே மாதிரி வேட்டி தான் கட்டிட்டு வந்திருக்கோம். என்னடா வேட்டி தான் நீங்கள் பார்ப்பீங்க. வீட்டில் துணியெல்லாம் துவச்சு போட்டாங்க, அதே வேட்டியை கட்டிட்டு வந்திருக்கோம். காற்றுக்கு பறக்க போகணும்னு நினைக்கிறேன். சரி பாருங்க,
இல்ல, புரியல.
ஒன்றும் இல்லை, இதை பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம பாட்டிக்கடை. எப்பயுமே எங்களோட ஃபேவரட் ஸ்பாட்டு. கரெக்டாக அங்கே வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்துட்டு இந்த மரம் இங்கே வந்து உட்காந்துக்கிடுவோம். இங்கே உட்காந்துட்டு பாட்டிக்கடையில் டீயை போட்டு அப்படிங்கிறது கிளம்பிடுவோம். ரோங்கலார் பஸ். சரி மக்களே, நீங்கள் வந்து அப்படியே கும்பாபிஷேக வீடியோவை பார்த்துட்ருங்க. நாங்கள் மேகமலைக்கு மேலே போயிட்டு உங்களை பிக்கப் பண்ணிக்கிறோம் அந்த வேலை. என்னடா
ஃபுல்லாக பாருங்க, மறக்காமல். நிறைய fun எல்லாம் இருக்குது, என்ஜாய் பண்ணுங்க. என்ஜாய்.
என்ஜாய்.
ஆ
யாரு
சாந்து குட்டி அல்ல, சாந்து ஊரு சாந்து.
முத்தம் கொடு, இன்னொரு முத்தம் கொடு, இன்னொரு டைம் இன்னொரு டைம் கொடு, முத்தம் கொடு, முத்தம் கொடுறா.
அது யாரு?
எங்கே போகிறான் அது? யார் அங்கே ரெண்டு பேர்? யாரு
நானு சொல்லு
யார் அது?
சொல்லு.
ஸ்ரீ மகாகணாதிபதி நமோ நமः.
விலகி நில்லுங்க. உங்களுக்காண்டி இப்போ பூஜை செய்கிறோம். பூஜை செஞ்ச உடனே வரணும். வரிசையை வந்து சூடாம தீபாரம் எடுத்து.
பாக்கியலட்சுமி நம, வீரலட்சுமி நம, விஜயலட்சுமி நம, கஜலட்சுமி நம.
அந்த அஸ்ய ஸ்ரீ ருத்ராய பிரசன்ன மகாமந்திரஸ்ய அகோர ரிஷி அனுப்பு சங்கர சங்கர நமோ தேசோ யோசாவாதித்ய பரமபுருஷயே நம. சமசிவாயேதி பீஜம் சுந்தராயேதி சக்தியை.
சப்தாச்சாசம்பரிதக ஸ்ரீ சப்த சந்தாகதான தேவாய பிரத்யம் துன்வானாக அகத்திரம் புருஷம் வச சம்யக்யம் பரிசே பிரசன்ன புருஷம் சாதம கிருதக ஏன தேவாய சந்த சாத்தியார்சே தஸ்மாஹ விராட ஜாயத விராஜோ அதிபுருஷ சஜாதே அத்யரிச்சத தச்சாபு விமதோ புரக நிர்புருஷேன அபிசாய சந்த சாத்தியார்சே தஸ்மாஹ விராட ஜாயத விராஜோ
பரிபாரணி காமாட்சி பஞ்சமி பைரவி கந்தகரூத்து பஞ்சன காளிகளே.
சர்வமங்கள மாங்கல்யே ஸ்ரீ சர்வாதிசக்தியே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண நமஸ்தே. முத்து குருநாதம் முத்து குருநாதே குணாசே குணாசே நாராயண நமஸ்தே.
பங்காளி சார்பாக உங்களை அன்புடன் இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். இவ்விழாவிற்கு வருகை தந்த நிலக்கோட்டை காவல்துறை அதிகாரி அவர்களை வருக வருக என வருக வருக என வீரமாகோயில் பங்காளி சார்பாக இருகரம் கூப்பி உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
யாகத்தாலில் சிறப்பு பட்டவர்கள் ஏற்பட்டிருக்காங்க. வேணுங்கிற வாங்கிக்கோங்க. ஒரு கையில மேல பத்து ரூபாய்.
ஹாய் மக்களே, திருவிழா வீடியோ பார்த்துட்டீங்களா? நல்லா இருக்கா இல்லையான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ கரெக்டாக நாங்கள் மேகமலை போய்கிட்டு இருக்கோம். மொத்தம் இந்த மேகமலை மட்டும் பதினெட்டு கொண்டை வளைவுகள் இருக்குது. நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது வீட்டில் போய் சொல்லிட்டு வருவோம், அம்மா அங்கே விளையாட போயிட்டு வரோம்மா, இங்கே விளையாட போயிட்டு வரோம்மா சொல்லிட்டு மேகமலைக்கு சைக்கிள் எடுத்து வந்துடுவோம். சைக்கிள் எடுத்து வந்து நம்ம தாத்தா கடையில் ஒரு டீயை போட்டு நீட்டாக அங்கே டீயை போட்டு திரும்ப ரிட்டன் போ வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு தெரிஞ்சுன்னா அங்கே அடி வாங்கிட்டு மறுபடியும் சண்டே ஆனால் திரும்ப கிளம்பி வருவோம். ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும் சின்ன வயசுல. மேகமலைன்றது ஒரு பெரிய மெமரிஸ் எல்லாருக்குமே. இங்கே தேனியில் யாரை கேட்டாலுமே மேகமலையா லீவுனா மேகமலை கிளம்பி வந்துடுவாங்க. அந்த ஒரு தாட்டியோ ரெண்டு தாட்டியோ எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா போரே அடிக்காது, அவ்வளோ நல்லா இருக்கும் மேகமலையில். மிஸ்ட்டும் சரி, அந்த சவுண்டும் சரி, பறவையோட சவுண்டும் சரி. அப்பப்போ திடீர்னு பார்த்தோம்னா மான்லாம் வந்துக்கிட்டு இருக்கோம், குரங்கு வந்துக்கிட்டு இருக்கோம். ஒரே ஜாலியாக இருக்கும் மேகமலையில். ஃபஸ்ட்டுலாம் வந்துட்டு அவ்வளோ இதில் ஸ்ட்ரிக்ட்லாம் கிடையாது. இப்போலாம் என்னன்னு தெரியல, பிளாஸ்டிக் எதுவுமே எட்டு போக விட மாட்டாங்க, நல்லா செக் பண்ணி தான் விட்றாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரணும். வேர்ல்டுலேயே hidden paradise மேகமலையில் சொல்லுவாங்க. நீங்களே கூகுளில் வேணால் ரெஸ்ட் பண்ணுங்க, theni தான் ஃபஸ்ட்டு வரும். அதை பார்த்துனேவும் மேகமலையிலே போட்டு வச்சுருப்பாங்க. சரி, போக போக நம்ம நிறைய சம்பவங்கள்லாம் பார்ப்போம். ரெடியாக இருங்க. நிறைய பேர் இங்கிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குது. நிறைய வருஷம் ஆச்சு வந்து மேகமலைக்கு.
அந்த ரயில் பார்த்தோன்னே ஜாலியாக இருக்கா?
மேகமலை வந்து நிறைய வருஷம் ஆச்சு. அதாவது ஒரு டுவெல்த்து முடிச்சுட்டு நான் வந்தேன். வந்து ஒரு மூணு வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷத்துக்கு அப்புறம் என் சொந்த ஊரான மேகமலைக்கு நான் வரேன். எங்கள் சொந்த ஊரில், சொந்த ஊர் theni, மேகமலைக்கு நான் வரேன்.
மேகமலையும் வந்து theni தான்டா.
மேகமலையே theni தான். ஆனால் நான் மேகமலை இல்லை, நான் வந்து சுக்காங்கல் பெட்டி. அப்படியே பார்த்தீங்கன்னா
அமைதியாக நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரி கூட்டமெல்லாம் எதுவுமே அதிகமாக இங்கே இருக்கவே இருக்காது. நல்லா அமைதியாக இருக்கும். நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ரைடு போகணும் அப்படின்னா மேகமலைக்கு நம்ம வரலாம். ஒன்றும் இல்லை, ஆஃபீஸ்லலாம் வேலை பார்த்துட்டு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அதிகமாக நம்ம பார்த்தீங்கன்னா friends கிட்ட தான் ஷேர் பண்ணுவோம். மன உளைச்சலாக இருக்குடா, மன உளைச்சலாக இருக்குடா, அப்படி இருக்குடா, அப்படி இருக்குடான்ட்டு.
ஆமாம்,
ஆனால் சொல்கிற வந்து அதிகமாக சுற்றுவாங்கன்னு சொல்லிட்டு நக்கல் எடுப்பாங்க. அப்படித்தான் நானும் அடிக்கடி சொ சொல்லிக்கிருவேன். அதே மாதிரி சுற்றிக்கிருவேன். இது யார் சொல்லுவாங்கன்னா நம்ம கார்த்தி இருக்கியால, கார்த்தி வந்து இப்படிதான் கிண்டல் அடிச்சுட்டே இருக்கான்.
அவ்வளோதான் மக்களை, கடந்து போகிறதே வாழ்க்கை. அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை.
வாழ்க்கை
இருக்கிற வரைக்கும் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக போக வேண்டியதுதான். என்ன சொல்கிறீங்க?
பார்த்து நம்மளே வழுக்கும்.
குளிர் ஆரம்பிக்குது. வீட்டுக்கிட்டு தவறு பண்ணிட்டான்.
தந்தன தானே தானே தந்தன. டே கார்த்தி, நாங்க ஜாலியா இருக்கோம். கார்த்தி எங்கடா இருக்க? நல்லா இருக்கு ஜாலியா.
குளிர் வேற ஒன்றும் இல்லை.
எங்களுக்கு பின்னாடி பாருங்க மிஸ்டர்
இது மழை கிடையாது, அந்த மிஸ்டில் இருந்து வர தண்ணி.
மிஸ்ட்ல இருந்த தண்ணி.
ஓகே, என்ஜாய்,
ஆமா, என்ஜாய்,
ஜாலியாக இருக்கு.
உண்மையே ஜாலியாக இருக்கு friends.
பாருங்க, நல்ல மிஸ்ட்டுங்க பாருங்க, எவ்வளோ மிஸ்ட்டு போகுதுன்னு, வேற லெவல்.
நாங்கள் மழை விழுன்னு நினச்சது மழையே கிடையாது, இது மிஸ்ட்டு.
மழை மிஸ்ட்டு இப்போ தூருது பாரு, மிஸ்ட்லேருந்து வர்றதேன்.
இப்போதான் தூருது மிஸ்ட்லேருந்து வர தண்ணி.
மழை விழுகுது கார்த்தி, மழை விழுகுதுடா கார்த்தி. ஏ கார்த்தி, ஒரு மிஸ்ட்டு, பனி, மழை, அடர்ந்த காடு, நமக்கு பிடிச்ச வெஸ்டர்ன் கேட் மேகமலை. வாடா, எங்கடா கார்த்தி இருக்க, ஏன்டா இப்படி இருக்க, வாடா கார்த்தி. அந்த திவ்யாக்கு அப்புறம் கார்த்தியை நாங்கள் தான் அதிகமாக கூப்பிட்டுட்டு இருக்கோம். சரி ஓகே, அப்படியே அங்கிட்டு போனோம். டீயை குடிக்கணும், ஜம்முன்னு ஒரு டீயை போட்டாதான் நல்லா இருக்கும். என்ன என்ன விற்க சொல்கிற?
கண்டிப்பாக ஒரு டீயை போடணும். எனக்கு எப்பயும் நடுங்கு கை கால்லாம்.
மேகமலைக்கு போயிடலாம்.
எப்பா சாமி, ஆனால் சொல்கிறேன் வேற மாதிரி ப்ரோ.
மேகமலைக்குள்ளே வந்துட்டோம்.
என்னவா
மேகமலைக்குள்ளே வந்துட்டோம். அந்த ஏரியா தான் ஜம்முன்னு இருக்கும்.
அடே எங்கள் அப்பா, அப்படியே அந்த வீடுகளை பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, ஆசையாக இருக்கும். அப்படியே வரிசையா ஜாலியாக இருக்காங்க. அவ்வளோதாங்க வாழ்க்கை. வணக்கம் மக்களே, மேகமலைக்கு வந்துட்டோம். இப்படி ஒரு டீயை போட்டு, இங்கே ஒரு டீ கடை இருக்குது. ஆனால் பார்க்க டீ கடை மாதிரியே இருக்காது, பாருங்க ஒரு வீடு மாதிரி தான் இருக்கும். இங்கே தான் அப்படியே ஜம்முன்னு ஒரு டீயை போட்டு அப்படியே இன்னும் கொஞ்சம் மேலே போவா. இன்னும் நிறைய அனுபவங்கள் இருக்குது, fun இருக்குது.
பாட்டி கடைக்கு அப்புறம் இங்கே தான் அடுத்த டீ கடை மேகமலை. அடிக்கடி வந்து நம்ம டீ குடிக்கிற ஏரியா.
மே வணக்கமே.
வாங்க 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 வாங்க.
எத்தனை வருஷம் பண்ணி வச்சுருக்கீங்க டீ கடை?
நான் முப்பது வருஷமாக வச்சுருக்கேன்.
இங்கே தான் நம்ம சொந்த ஊருக்கு மேகமலை தானா?
மேகம் நம்ம சொந்த ஊர் திருநெல்வேலி.
சரிங்க, இங்கே தானா?
நம்ம பிறந்து வளர்ந்தெல்லாம் இங்கே.
நீங்கள் பிறந்தது இங்கே தானா?
ஆமாம், இங்கே தான். அப்பா அம்மா அப்பா அம்மா இருந்தாங்க.
டீ கடை தான் வச்சு வந்திருக்கோம் இங்கே. நாங்கள் சின்ன வயசுல இங்கே சுக்காங்கல்பட்டி தான். நாங்கள்
சுக்காங்கல்பட்டியா? சரி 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 சரி
ஆமாம் ஆமாம்.
இங்கே டீ சாப்பிட்டு வருவோம். அங்கே கீழே பாட்டி கடை, அதை தாண்டினா இங்கே.
சரி சரி. நம்ம கடை இங்கே ஒன்று இருக்குது, அந்த மாதா டீ ஸ்டால்னு சொல்லி ஒன்று, அது நம்ம கடை தான்.
ஆமாண்ணே. ஆ ஆமாம், அடைச்சிருக்கு.
இன்றைக்கி மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, ரொம்ப மழையாக இருந்துச்சு, போகலை.
சரிண்ணே. உங்கள் ஃபேமிலி தானே?
இங்கே தான் இருக்காங்க.
நீங்கள் இல்லை, நீங்கள் ஒய்ஃபு
என்ன? ஆமாம், பிள்ளைங்க படிக்குது.
எங்கண்ணே?
பாப்பா வந்து மதுரையில் காலேஜில் படிக்குது.
சரிங்க.
தம்பி இங்கே பக்கத்தில் ஹைவேஸ் அரசு பள்ளியில்.
உங்களை பற்றி சொல்லுங்கண்ணே. உங்கள் வாழ் இங்கே வாழ்வாதாரம் எப்படி இருக்குது?
நம்ம வாழ்வாதாரம் இந்த டீ கடை தான், வேறு ஒன்றும் இல்லை.
எவ்வளோ எத்தனை பேர் வர்றாங்க ஒரு நாளைக்கு? எவ்வளோ உங்களுக்கு?
இது இங்கே லேபர் கம்பெனி உங்களுக்கு வச்சுருக்கிறது டூரிஸ்ட் கடை வந்து அந்த கடை நான்
ஆ ஆ மகாராஷ்டிரா.
அதான். இது இங்கே லேபருக்கு. இப்போ நீங்கள் இப்போ எப்போ வருவீங்கல்ல அந்த அந்த
ஆமாம் ஆமாம். எத்தனை இங்கே எவ்வளோ பேருண்ணே இருக்காங்க உங்கள் குடும்பங்கள்?
இங்கே இங்கே அவ்வளோதான். மொதல் மாதிரிலாம் ஆள் இல்லை. ஒரு நூறு நூறு ஆள் இருக்கும்னு வைங்களேன். நூறு ஆளில் பகுதி ஆள் வெளி மாநிலத்துக்காரங்க, நம்ம தமிழ் ஆள் பகுதி.
அவ்வளோதான்
அவங்க இல்லைன்னா வேலை ஓடாது.
வேலையோட. ஆமாம், இப்போல்லாம் அவங்க தான் எல்லா பக்கமும் வந்துட்டாங்க.
இன்னைக்கு லேபர் பஞ்சாயத்து தானே பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது.
ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை அவங்களும் இல்லைனாலும் எந்த தொழிலும் பண்ண முடியாது.
ஆ அப்படியே கடந்து போக வேண்டியது.
ஆமாம்,
நீங்கள் திருநெல்வேலிக்கெலாம் போ போகிறீங்களாண்ணே?
போவேன், அப்போ எப்பயாவது போவேன். நமக்கு இங்கனக்குள்ளனே பொழப்பாகி போச்சு. நான் அங்கிட்ட எங்கே போவேன்?
நீங்கள் தங்கியிருக்குதானே சொந்த எஸ்டேட் வீடா இல்லை சொந்த வீடா?
இங்கே தான். ஆ இங்கே சொந்தமாகலாம் எங்கள் வீடெல்லாம் யாருக்கும் இருக்காது.
எஸ்டேட் வீடு தான்.
எல்லாமே லேபர் குவார்ட்டர்ஸ் எஸ்டேட் வீடு தான். எங்கள் வீட்டில் எஸ்டேட் வேலை செய்கிறாங்க.
சரி சரி.
அங்கே
போயிட்டாங்க.
நம்ம அம்மாங்க இங்கே மூணு பக்கத்தில் வேலை பார்த்தவங்க தான். ஆ எஸ்டேட் தான்.
அப்படிங்களா? அப்போ அந்த சூழல் தெரியும்ல உங்களுக்கு.
ஆமாம். என்ன விக்கி
டீ சூடாக சாப்பிடு.
என்ஜாய் தானா?
மகளே சியர்ஸ்.
என்னங்க எப்படி பறக்குதுன்னு பனி. என்ன விக்கி
என்ன மாமா? ஆமாம்,
நடுங்குதுடா.
நான் உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் ஏதாச்சும் ஒரு அமைதியான பகுதியில் போய் உட்காரணும், எந்த டென்ஷன் எதுவுமே இல்லாமல் போய் வாங்கணும், கண்டிப்பாக நம்ம ஊருக்கு வாங்க மேகமலைக்கு. எந்த கவலை எதுவுமே இருக்காது, எல்லாமே மறந்து போயிடும்.
அடுத்து மொத்தமாக வரணும், ஏதாவது பிளான் பண்ணணும், ஏதாவது கைடு வேணும்னாலும், கைடு இல்லை ஜஸ்ட் நம்ம கூட பயணம் பண்ணணுன்னாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்க டீ ட்ராவலர்ஸ். கண்டிப்பாக இங்கே மேகமலையை ஜா ஜாலி பண்ணலாம். இங்கே இங்கேயே தங்குறதுக்கு நிறைய ஏரியா இருக்குது. ஆல்ரெடி நாங்கள் தங்கியிருக்கோம். இங்கேருந்து மேலே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற ஹில்ஸில் வந்து டென்ட் ஸ்டே எல்லாமே இருக்குது. அங்கே நமக்கு கான்டாக்ட் இருக்குது. அருமையாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். கீழேயும் ஸ்டே பண்ணலாம், இங்கேயும் ஸ்டே பண்ணலாம். இன்னும் போனோம்னா அடுத்து பயங்கரமான ஸ்டே பண்ணலாம். முடியல, நடுங்குது.
இல்லை பேச முடியல, அவ்வளோதான். இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு ஆமாம், அவங்களால சுத்தமாக முடியல. எனக்கு ஒரு வேட்டி பறக்குது. டீ கடை மாதிரியே தெரில, ஒரு வீடு மாதிரி இருக்குது. இங்கே வந்து கேட்ட பிறகு தான் டீ கடைன்னாங்க. நான் இங்கே வந்தது கிடையாது. நம்ம தாத்தா கடை மேலே ஒரு கடை இருக்குது, அங்கே தான் போயிருக்கேன். இந்த மாதிரி நல்லா இருக்கு.
மேகமலை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இவ்வளோ அமைதியாக இருக்குது. நான் எனக்கு ஒரு சத்தம் கேட்டுகிட்டே இருந்துச்சு. நான் கூட எங்கள் அருவின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா அது மரத்தோட காற்று சத்தம். அந்த சத்தம் உங்களுக்கு கேட்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம மேகமலையில் லாஸ்ட் எல்லை கொடுனா மகாராஜா மெட்டு. அந்த நடுவில் இருப்பான பதினெட்டு கிலோமீட்டர், அதுதான் மகாராஜா மெட்டு. ஹைவேஸ் இப்போ நம்ம அஞ்சு கிலோமீட்டர் அடுத்த ஹைவேஸு அப்படி ஏறுவாங்களாரு, இப்படி மகாராஜா மெட்டு
நீங்கள் எதுவும் நினச்சிட்டாங்க?
அப்படின்ற ரொம்ப வச்சுக்காங்க. எடுக்கலாம்.
நடுங்குது. என்ஜாய் பண்ணுங்க எல்லாரும்.
சேம் மீண்டும் ஒரு டீ.
அடுத் அடுத்த ஒரு அருமையான ஒரு லொக்கேஷனில் அங்கேருந்து ஒருத்தர் ஒரு அஞ்சு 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 கிலோமீட்டர் தான், அதுக்குள்ளே ஒரு டீ டீ வந்தாச்சு. ஏன்னா குளிருது,
முடியல, ரொம்ப குளிருது.
என்ஜாய் பண்ணும்ல.
ஒரு பக்கம் ஒழுகுது, ஒரு பக்கம் குளிருது, ஒரு பக்கம் நடுங்குது. ஆனால் ஜாலியாக இருக்கு,
அப்பா ஜாலியாக இருக்குது. எப்படி
ஜாலியாக இருக்கு, ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கு.
நல்லா இருக்கு. டேய் டீ இங்கே வர்றோம்,
டீ அக்கா நல்லா ஏலக்காய் தட்டி போட்டு ஜம்முன்னு போட்டு கொடுத்துருக்காங்க.
அவ்வளோதான், என்ஜாய் பண்ணி விடுவோம்.
என்ன செய்யறது? இல்லை கரெக்டாக நாங்கள் இங்கே வந்து இறங்குனோன்னே எல்லாருமே எங்களை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஆடுறாங்க இந்த குழுவில் வேட்டி கட்டிட்டு கேமரா மாட்டிக்கிட்டு வந்திருக்காங்கன்னு.
பார்த்தீங்கன்னா வேட்டியை கட்டிக்கிட்டு நாங்கள்
வேட்டியை கட்டிட்டு நாங்கள் போடுற மாதிரி எங்களுக்கு மட்டும் தான் தெரியும் அப்படி நாங்கள் மனசுக்குள்ள நினச்சிட்டோம். பஸ்ஸு நாங்களாம் லோக்கல் பஸ்ஸு, லோக்கல்ஸ்னால் நாங்கள் இப்படி தான் இருப்போம்.
லோக்கல் லோக்கல் பிள்ளைங்க ப்ரோ, theni பிள்ளைங்க நாங்கள் நாங்கள்லாம் theni பிள்ளைங்க bro.
Local okay right bro, right bro.
நடுங்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஹைவேஸ் அந்த மேகம் தப்பாக பார்த்தீங்கன்னா ஹைவேஸ் தான்.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஹைவேஸ்.
மேகமலை மேகமலையை தாண்டி ஹைவேஸ்.
நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னாலும் ஹைவேஸ், நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னாலும் ஹைவேஸ் தான், அவ்வளோதான்.
வீடியோ பார்க்கலாம்னாலும் இது ஹைவேஸ் தான். அப்படித்தான் பேசுறேன், குளிரில் என்ன பேசுன்னு தெரியாமல் நடுங்கிட்டு இருக்கா, வேற ஒன்றும் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஹோம் ஸ்டேலாம் இருக்குது. ஆல்ரெடி நானும் விக்ரம் மச்சானும் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இன்னொரு நானும்
விக்ரமனே இந்த ஹோம் ஸ்டே பற்றி சொன்னாலே உடனே அவருக்கு ஞாபகம் வரும்.
வரணும், ஏன்னா அந்த ஹோம் ஸ்டே எப்படி
நினைவுகள் ரொம்ப ஆபத்தானது.
நல்லாயிருக்கும்
டிவிஎஸ்ஸு இங்கே பார்த்தீங்கன்னா பேரூராட்சியோட ரெஸ்டாரண்ட்டு. இங்கேயே சாப்பாடு இருக்குன்னா சாப்பாடுனா முன்னாடியே சொல்லணும்.
சாப்பாடெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டீ அதை காட்டி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கீழே போகலாம். கீழே வந்து தனி இது ஆறா ஏரியா குளமா என்ன அது?
ஒன்றும் பிரச்சனை இல்லைனாக்கா அந்த அக்காட்ட கேட்டு வரேன்.
அக்கா கிட்ட அக்கா கிட்ட கேட்குற
அந்த அக்கா அந்த அக்கா ரெண்டு நிமிஷம் இருங்க நான் சொல்கிறேன் அப்படின்வாங்க. நாங்கள் டீ கேட்டுட்டோம். டீ கேட்ட பிறகு அக்கா ரெண்டு டீ கான்றா, ரெண்டு நிமிஷம் வெளியே இருங்க நான் போட்டு வரேன் அப்படின்ட்டு.
குளிருக்கு அங்கிட்டு அந்த அக்காவையே பார்த்துக்கிட்டே இருந்தோம். அக்கா முறைச்சு முறைச்சு பார்த்துட்டே இருந்தோம்.
அந்த அக்கா யார் அவங்க
அந்த அக்கா தம்பி இருங்க தம்பி நானே கொண்டு வரேன்ட்டு கொண்டு வந்துட்டாங்க.
என்ஜாய்
அவ்வளோதாங்க வாழ்க்கை, கடந்து போகிறது தானே வாழ்க்கை.
எதாவம்மா கிடந்த.
இங்கேருந்து கடந்து போனால்
ஆஹா, இப்போ அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க தெரியுமா, இவங்க காமெடி பண்ணுற பேரில் இவங்களே சொல்லி இவங்களே சிரிச்சுக்கிறாங்க.
இது காமெடியெல்லாம் இல்லையே. எதாக இருந்தாலும் அப்படி தாங்க வாழ்க்கைன்னா, அப்படி தாங்க இருக்கும். கடந்து தான் போகணும்.
ரொம்ப கேஷுவலாக இருப்பேன் எப்பயுமே.
குளிருதுங்க, வேற ஒன்றும் இல்லை.
குளிர்டி மாலா, டீயை போடு, டீயை போடுல, டீயை போடு.
இந்த கீழே போனோம்னா அதான் அந்த ஏரி. ஃபோட்டோ எடுக்கலாம். இன்னும் நல்ல மழை காலம்னா தண்ணி ஃபுல்லாகவே மேலே வரைக்கும் வந்துடும். உட்காந்துருக்காங்க பாருங்க. இங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவோம்னா அங்கே கடையில் சாப்பாடு ஆர்டர் போட்டு இங்கேருந்து லாஸ்ட் எண்டுக்கு போயிடுவோம். போயிட்டு மறுபடியும் ரிட்டன் வந்து அந்த சாப்பாடு வாங்கிட்டு வந்து இந்த ஏரியாவில் உட்காந்தா சாப்பிடுவோம். கிட்டத்தட்ட மேகமலை மெமரிஸே ரொம்ப இருக்குது. இந்த ரோடு போடுறதுலேருந்து ரோடு போடுறதுக்கு
ரோடு போடுறதுக்கு முன்னாடிலாம் வந்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும்.
ரோடு போடுறதுக்கு முன்னாடி இருந்து மேகமலை மெமரிஸ் எங்களுக்கு உண்மையாகவே ஒரு எங்களோடவே ஒரு பயணிக்கிற ஒரு இது. சைக்கிளு, பைக்கு, காரு எல்லாத்தையும் இங்கே அனுபவிச்சுக்கிட்டு இருந்தோம்.
விட்டா நடந்து கூட வந்துடுவான்,
நடந்து வரணும்னு விட்டா விட மாட்டாங்க. ஆனால் சாப்பாடு வாங்கிட்டு வந்து இங்கே தான், இதுதான் இந்த ஏரியா தான்.
விட மாட்டாங்க. அதனால தான்
அப்படியே அருமையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு செம்மையாக fun பண்ணுவோம். எல்லாருமே ஒரு மாதிரி தான் பார்க்குறாங்க, என்னடா வேட்டியை கட்டிட்டு இவங்க பாட்டுக்கு விளாக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஏன்னா நாங்கள் தேனி லோக்கல் கைஸ். யா நல்ல மிஸ்ட்டு.
ஒரு குழியில் போட்டு விடுவோமா?
என்னடா டேய் அவனே ஜிவ்வுன்னு ஏற்கனவே எங்கள் வேறு கையெல்லாம் நடுங்கிட்டு இருக்கு.
ஒரு குழியில் போட்டு விடு. ஒரு படத்தில் கூட தொட்டனே அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்குது இப்போ சுச்சுவேஷன்.
அது மாதிரி
வேறு ஒன்றும் இல்லை.
நல்லா ஜிவ்வுன்னு இருக்கு.
இன்னும் கொஞ்சம் டைமில் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. மணி இப்போ ஒரு மணி தான் ஆகுது. ஒரு மணிக்கே இந்த நிலமை. போக போக ஆச்சுன்னா அவ்வளோதான், மழை வந்துடும்.
மழை வேலை இங்கே மழை விழல. இந்த மிஸ்ட்டுக்காக மழை விழுந்துச்சுன்னா அவ்வளோதான்.
அதான்
மிஸ்ட்டே நம்மளை நடுக்க எடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் மழைலாம் விழுந்துச்சுன்னா பயங்கரமாக இருக்கு.
நாங்கள் அப்போ தான்
அங்கே வேறு ஒரு புல்லப்ஸ் எடுத்துருக்காரு குளிரில். வேறு ஒருத்தர் குளிர் தாங்க முடியாமல் புல்லப்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
நாங்கள் அப்பா தான்
ஜிம்பாடியாக இருப்பார் போல.
அப்பா தான் மழை வருதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது மழை கிடையாது, மிஸ்டில் வந்த தண்ணி.
தண்ணி
அந்த தண்ணிக்கே இந்த நடுங்கு நடுங்குது. மழை தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
ஊ ஊ உங்களுக்கு தெரியுதா இந்த இயற்கை எவ்வளோ ஒரு அற்புதமானது, கோரமானது, அழகானது, ஆபத்தானது.
ஆபத்தான
பேசிக்கிட்டே இருக்காங்க, யாரோட பேசுறான்னு தெரியல. யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
இயற்கையோட.
பேசுறா
நான் ஒரு இயற்கை காதலன்.
இயற்கை காதலனா? அப்புறம் அவன் காதல் என்ன பண்ணுது? இயற்கை காதலடா, இயற்கை காதலடா.
நான் இயற்கை காதலன். பேசிக்கலி எனக்கு இயற்கைனா ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி இந்த மாதிரி ஒரு ஏரியானா சொல்லவா தேவை. இப்படி உள்ளே இருந்து பட்டாம்பூச்சியில் பறக்குது, பறக்கலாம் இல்லை நடுங்குது.
பறக்கவா எங்க காணோம்.
அது குளிருக்கு உள்ளே இருக்குது, வேற ஒன்றும் இல்லை, இங்கே இருக்குது. ஓஹோ
செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க பசங்க எல்லாருமே. ஊ ஊ எதுக்குடா ஊன்னு கத்துறாங்க நினைக்காங்க, குளிர் தாங்க முடியலைங்க, வேற ஒன்றும் இல்லை.
குளிருது, வேற ஒன்றும் இல்லை.
ஊ
பேசிக்கலி எல்லாருக்குமே உதவி பண்ணுற மனப்பான்மையில் தான் இருப்பார். ரொம்ப நல்ல மனுஷன். ஹாய் காமிச்சிருங்க ப்ரோ. யூடியூப்ல இது போட போறீங்களா? யூடியூப் தான்.
லோக்கலா நீங்கள்?
Channel name
Tea traveller.
Tea டிராவலரா?
நீங்கள்?
Tea DA.
tea Tea traveller.
நாங்கள் சும்மா போட்டோம், சும்மா ரீல்ஸ் எடுக்க
நல்லா இப்போ தான் முடிச்சுட்டு வந்துங்க, அப்படியே காலியாகுது. நம்ம மக்கள் நம்ம மக்கள் அங்கங்கே நின்று என்ஜாய் பண்ணுறாங்க.
ஜிலேபி எடுக்கிறாங்க.
இது வந்து உன்னோட ஃபஸ்ட்டு பயணம். நம்ம ஃபஸ்ட்டா செகண்டு இந்த முதுவார்குடி வாமா.
செகண்ட் ஃபஸ்ட்டு ஊட்டி முதல்படி ஃபஸ்ட்டு. இது நம்ம சேனலோட செகண்ட்.
காற்று இருந்தால் செம்மையாக இருந்திருக்கும்.
ஆமாம், காற்று ஓ ஓன்றாரு. காற்று என்ன மிஸ் பண்ணுறேன் அந்த இடத்துல. காற்றுனே ஆ அப்படியே வருது அப்படின்னு ஒன்று ஆட்டோமேட்டிக்காக இன்னொன்று வருது.
அப்படியே வருது வருது அப்படியே அப்படியே
வா, வண்டி சத்தத்துலேயே இருந்துட்டு கச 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 கசன்ட்டு புகையில வண்டியில
அதான் அப்படியே அப்படியே அப்பப்போ அப்படியே வாழ்க்கையோட மாற்றங்கள் மாறும், நிகழும். அதான்டா இயற்கை.
கடந்து போகிறதான
சோறு நிறையா இருக்கு.
வா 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 வா.
மக்களே செம்ம ட்ரிப்பு, செம்ம என்ஜாய்மெண்ட். இது சின்ன சின்ன ட்ரிப்பு, வேற லெவல் என்ஜாய்மெண்ட்டு.
சின்ன வீடியோ, நிறைய மெமரிஸ்.
நல்லா நடுங்குது. ஓகே, இதோட நம்ம வீடியோ வந்து முடியுது. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கிற வரைக்கும் உங்களிடந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீ ட்ராவலர்.
விண்டேஜ் விக்கி.
அவ்வளோதான் மக்களே, என்ஜாய்.
Ultimate enjoy. ஆனா எங்களை பார்த்துட்டு மட்டும் வேட்டியை மட்டும் கட்டிட்டு வந்துடாதீங்க.
குளிருது.
குளிருது, முடியல, சுத்தமா முடியல. நம்ம வருதா?
இருக்கு.
ஆ.